ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் கண்மணிக்கு என்ன வேண்டும் கேள், உன் தாய் தருவேன். முகம் வாடாதே, திருப்தியுடன் சந்தோஷத்துடன் இரு. கையில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். நான் இருக்கிறேன். ஒரு பொழுதும் நம்பிக்கையை விட்டு விடாதே. நீ முடிந்தது என்று நினைக்கும் காரியங்கள் மீண்டும் புது வகையில் துவங்க போகிறது. ஒரு அற்புத நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன் மன ஓட்டத்தை நான் அறிவேன். கவலைப்படாதே, எதுவும் ஆகாது. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எந்த பயமும் கவலையுமின்றி நீ எல்லாம் செயலையும் செய்யலாம். நான் பார்த்து கொள்கிறேன். நான் சொல்லும் செயலில் எப்பொழுதும் நம்பிக்கை வேண்டும். உனக்கு எ உனக்கு நான் சொல்வதுதான் பலமே. என்னை தஞ்சமடைந்த என் குழந்தைகளுக்கு நான் பாதுகாப்பு வளையமாக இருந்து காவல் காக்கிறேன். ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதை உறுதியாக நம்பு. உன் பிரச்சனைகள், கடன் அனைத்தும் மாறி சுபமாக வாழ்வாய் வரும். துன்பம் சிலை போல் அசைக்க முடியாததாக இருந்தாலும் இந்த தாய் அவையை அனைத்தையும் பொடி பொடியாக்கி நான் உனக்கான வழிகளை காட்டுவேன். எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கான நேரம் விரைவில் வரும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஜெய் வாராகி.